சஜித் பிரேமதாச பிரேமதாசமகி ஜன அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அவர்களே அதனுடைய பொதுச் செயலாளர் உட்பட வந்திருக்கின்ற பெருந்தரலான சகோதர சகோதரிகளும் உங்கள் எல்லோருக்கும் வணக்கம் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு கூட்டணியாக தமிழ் முற்போக்கு கூட்டணி செயல்படுகின்றது இந்த தமிழ் முற்போக்கு கூட்டணி இன்று ஐக்கிய மக்கள் சக்தி என்று ஆரம்பித்ததோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாங்கள் உங்களோடு இருந்திருக்கின்றோம் நாங்கள் இந்த கட்சியிலே புதிதாக சேரவில்லை நாங்கள் இந்த கட்சியை உண்டாக்கியவர்களில் ஒருவராகத்தான் இருந்து வருகின்றோம் ஐக்கிய மக்கள் சக்தியிலே தமிழ் முற்போக்கு கூட்டணி அந்த வகையிலே இன்று இந்த மே தினத்திலே தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய சார்பிலே நான் வேலுக்குமார் அவர்களும் இந்த மே தினத்திலும் அதே போல எங்களுடைய தலைவர் கௌரவ மனோகணேசன் அவர்கள் கிளிநொச்சியிலே நடைபெறுகின்ற மே மேதினத்திலும் அதேபோல கௌரவ திகாம்பரம் அவர்கள் தலவாக்கலையிலே நடைபெறுகின்ற மே தினத்திலும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே எங்களுடைய இந்த சக்தியானது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றது இன்று ஜனாதிபதி அவர்களும் கொட்டகளை பகுதிக்கு விஜயம் செய்திருக்கின்றார் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது ஆயிரத்தி எழுநூறு ரூபா தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பதாக உண்மையிலேயே நாங்கள் வரவேற்கின்றோம் ஆனால் இவ்வளவு நாள் கம்பெனிகள் ஏமாற்றி வந்ததை இன்று ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் ஏமாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப் போகின்றான் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமாகவும் முன்னூற்றி ஐம்பது ரூபா வேதனை உயர்வுக்கான சம்பளமும் கொடுப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் ஆகவே நாங்கள் ஒன்று கேட்க விரும்புகின்றோம் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் என்ற சம்பளம் அடிப்படையிலே வரும் பொழுது நாங்கள் எதிர்பார்த்த சம்பளம் அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்க வேண்டும் என்று ஏனைய கொடுப்பனவர்களோடு சேர்த்து இந்த விலைவாசிக்கு ஏற்ப இன்று ரெண்டாயிரம் ரூபாய் கைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது ஆனால் இன்று மக்களுக்கு கிடைக்க போகவதும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்தான் ஆகவே இந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயில் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதென்பது என்பது சர்வசாதாரண விஷயம் அல்ல ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய மலேக மக்கள் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் தீர்மா ஆதரிப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்கின்றோம் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வரும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற உத்தரவாதம் தான் இந்த பெருந்தோட்டங்களை சிறு உடைமைகளாக்கி அந்த மக்களுக்கு தேவையான அதாவது அத்தியாவசியமான சம்பளத்தை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு வழிவகைகளை கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி செயலி ஒன்று அமைத்து அந்த மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை முகம் கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் இன்று இருக்கின்றது அவைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் சொல்லுகின்றார் ஆகவே கௌரவ சஜித் பிரேமதாச அவர்கள் கௌரவ ரணசிங்க பிரேமதாச அவர்களுடைய மகன் என்ற காரணத்தினால் பெரும்பாலும் நாங்கள் பெருந்தோட்ட பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் ரணசிங்க பிரேமதாச மேலே ஒரு அன்பு ஆதரவு வைத்திருக்கின்றோம் என்பதை மறக்க முடியாது ஏனென்றால் இந்த நாட்டிலே போய் போயிருந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே பெருந்தோட்ட பகுதிகளில் அதாவது இந்திய வம்சாவளி மக்களுக்கு இருக்கின்ற பாஸ்போர்ட் பிரச்சனை ஒழிக்கப்பட்டு குடியுரிமை பெறுவதற்கான சந்தர்ப்பம் அன்று ரணசிங்க பிரேமதாச அவர்களால் கொடுக்கப்பட்டது ஆகவே அவர்களுடைய ஏழையினுடைய துக்கத்தை தெரிந்து ஏழைகளுக்கு உதவு செய்கின்ற ஒரு ஜனாதிபதியாக வளர்ந்த காலகட்டத்திலே வாழ்ந்திருக்கின்றார் என்பது மறக்க முடியாது அவருக்கு எங்களுடைய அஞ்சலியை செலுத்திக் கொண்டு அவருடைய நாமம் இந்த நாட்டிலே வருவதற்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன் இந்த ஜனாதிபதி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்தால் தான் எதிர்காலத்திலே நாங்கள் தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் ஏனென்றால் சஜித் பிரேமதாச ஒரு இனவாதமற்ற தலைவர் என்பதை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும் இன்று பதிமூணாவது திருத்த சட்டம் வடகிழக்கு மக்களுக்கு அவர்களை கொடுத்து அவர்களையும் இந்த நாட்டிலே இணைத்துக் கொண்டு தேயிலை தோட்ட தொழிலாளர்களையும் இந்திய வம்சமளி மக்களையும் முஸ்லிம் மக்களையும் ஒன்றிணைத்து இந்த நாட்டிலே எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாட்டுக்கு உணர்த்துவதற்கு ஒரே ஒரு தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்பதை ஞாபகப்படுத்தி எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்